தூத்துக்குடி மாநகராட்சி காமராஜ் நகர் என்ற கொத்தனார் காலனி பகுதியில் மழை நீரானது வெள்ளமாக காட்சியளிக்கின்றது. ஆனால் இந்த பகுதியில் சென்டின் விலை மட்டும் ஏறிக்கொண்டே இருக்கிறது. புரோக்கர்கள் விலை ஏற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். மழைக்காலங்களில் வெள்ளத்தில் தத்தளிக்கிறார்கள். மழைக்காலம் முடிந்த பிறகு நிலத்தின் மதிப்பை கூட்டுகிறார்கள். ஆனால் வெள்ளம் வடியவில்லை, மக்கள் மனசும் வடியவில்லை. இந்த பகுதி மக்கள் இந்த வெள்ளத்தின் காரணமாக பல்வேறு சிக்கல்களில் சிக்குண்டு சிதறுண்டு உணவுக்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். கடைகளுக்கு செல்வதற்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். வீட்டைச் சுற்றிலும் வெள்ளம் கெட்டி கிடக்கின்றது. அப்புறப்படுத்துவதற்கு வழிவகைகள் இருக்கிறது. ஆனால் அவற்றை செவ்வனே செய்வதற்கு முயற்சிகள் எடுக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் எடுக்கிறார்கள். அந்த முயற்சிகள் பலனளிக்கவில்லை. இதனால் ஒவ்வொரு ஆண்டும் இந்த பகுதியைச் சார்ந்த மக்கள் படாத பாடுபடுவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டுகிறார்கள்.